نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. فقد قال الله سبحانه وتعالى في أحكم التنزيل وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا وتصبحوا قوما بجهالة فتبينوا أن تصيبوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين. قال النبي صلى الله عليه وسلم: من يتكفل لي ما بين لحييه وما بين رجليه أتكفل له بالجنة. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா குர்ஆனில் மனிதனுக்கு வழங்கிய அருட்கொடைகளை குறிப்பிடும் பொழுது, அலம் நஜஅல் லஹு ஐனைனி வலிசானம் வஷஃபத்தைன். அலம் நஜஅல் லஹு ஐனைன், உங்களுக்கு இரண்டு கண்களை கொடுக்கவில்லையா? வலிசானம் வஷஃபத்தைன், ஒரு நாவையும் இரண்டு உதடுகளையும் கொடுக்கவில்லையா? இரண்டு கண்களால் நீங்கள் காணுகின்றீர்கள், உலகத்தை காணுகின்றீர்கள், தாய் தந்தையை காணுகின்றீர்கள், உங்களுக்கு விருப்பமான காட்சிகள், விருப்பமில்லாத காட்சிகள் எல்லாவற்றையும் உங்களுடைய கண்களால் காணுகின்றீர்கள். வலிசானம் வஷஃபத்தைன், ஒரு நாவு இரண்டு உதடு. அல்லாஹு தஆலா உங்களுக்கு வாயை கொடுத்திருக்கின்றான், அதிலே ஒரு நாவை கொடுத்திருக்கின்றான். அந்த நாவை சுழட்டுகின்றீர்கள், அதிலிருந்து வார்த்தை உதிர்கின்றது.
அந்த வார்த்தையினால் நீங்கள் பிறரிடத்திலே உங்களுடைய உள்ளத்திலே உள்ள வேட்கைகளை, ஆசைகளை வெளிப்படுத்துகின்றீர்கள். நீங்கள் நினைப்பதை அடுத்தவருக்கு கடத்துகின்றீர்கள். இது அல்லாஹுவின் அருள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான். அரபியில சொல்லுவாங்க ஹயவானுன் நாத்திக். ஒவ்வொரு விலங்கினங்களுக்கும் ஒவ்வொரு பேர் உண்டு, ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஒவ்வொரு பேர் உண்டு. மனிதனை குறித்து சொல்லும் பொழுது ஹயவானுன் நாத்திக், நாவினால் பேசக்கூடிய உயிரினம். எல்லா உயிரினங்களும் பேசுகின்றன. எல்லா உயிரினங்களும் அது அதற்குள்ள பாஷைகளில் பேசுகின்றது. நாம கத்துதுன்னு நினைக்கிறோம், மாடு கத்துது, சிங்கம் கர்ஜிக்கிறது, குயில் கூவுகிறது, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சிருக்கோம். அவைகளெல்லாம் பேசுவது கிடையாது, மனிதன் மட்டும்தான் பேசுகிறான், வார்த்தைகளை உதிர்க்கின்றான். அவனுடைய உள்ள கிடங்கிலே உள்ள விஷயங்களை அடுத்தவருக்கு நாவை சுழற்றி வெளியாக்குகின்றான். மற்ற உயிரினங்கள் கத்துவதற்கும் மனிதன் பேசுவதற்கும் வித்தியாசம் இருக்கின்றது. மனிதன் பேச்சை அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா பதிவு செய்வதாக குர்ஆனிலே கூறுகின்றான். மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். நீங்கள் உதிர்க்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அதனை பதிவு செய்தே தவிர நாம் விடுவதில்லை. நாம் வெளியாக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் பதிவு செய்து பட்டு கொண்டே இருக்கின்றன. நம்முடைய வலது இடது புறங்களில் இரண்டு மலக்குகள் இருக்கின்றார்கள், கிராமன் காத்திபீன். கிராமன் நன்மையான சொற்களை எழுதி கொண்டே இருப்பார். காத்திபீன் தீய வார்த்தைகள் உதிர்ந்து விட்டால் அந்த சொல்லை குறுக்கி வைத்துக் கொள்வார். மனிதன் வார்த்தை, மனிதன் உதிர்த்தக்கூடிய வார்த்தைகளுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கின்றது. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நிஅமத்துக்கள், அல்லாஹுவின் அருட்கொடைகளின் பட்டியலிலே நாவை குறிப்பிடுகின்றான்.
நாவு மனிதனுக்கு ஒரு சிறந்த உறுப்பு. எல்லா உறுப்புகளுமே அவசியம். அதிலும் குறிப்பாக நாவு, மனிதன் தான் நினைப்பதை ஒருவரை கூப்பிடுவதாக இருந்தாலும், தன்னுடைய உள்ள கிடக்கிலே உள்ள ஒரு செய்தியை சொல்வதாக இருந்தாலும் தன்னுடைய நாவை பயன்படுத்தி சொல்கிறார். பொதுவா எல்லா உறுப்புகளையும் பாருங்கள், காது எல்லாவற்றையும் கேட்டுக்கொள்ளலாம், லிமிட்டெட் கிடையாது, எல்லாமே கேட்கும். காது நல்லதையும் கேட்கும், தீயதையும் கேட்கும். மூக்கு, நாசி சுவாசிப்பதற்கும் நல்ல நறுமண மணங்களை நுகர்வதற்கும் மூக்கு படைக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் அன்லிமிட்டெட், எதை வேணாலும் நுகரலாம். நாம் கையை கொண்டு மூக்கை பொத்துனாதான் அது வரைக்கும் எதை வேணாலும் நுகரலாம். ஆனால் மனித அங்க அவயங்களில் நாவு எவ்வளவு சிறந்ததா உறுப்பாக இருக்கின்றதோ அதே அளவுக்கு மிக ஆபத்தான ஒரு உறுப்பு மனிதனின் நாவு. நாவினால் மனிதன் பல விபரீதங்களுக்கு தன்னை ஆட்படுத்திக் கொள்ளக்கூடும். அந்த நாவு சக மனிதனின் உள்ளத்தை உடைப்பதோடு மட்டுமல்லாமல் சமுதாயத்திலே ஒரு பதட்டமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஆற்றல் மிக்கது அந்த நாவு. அதனால்தான் நாவை அல்லாஹு தஆலா இரண்டு அரண்களை கொண்டு பூட்டி வச்சிருக்கான். மிகப்பெரிய கேட்டு பல்லு, அந்த பல்லே ஒரு கேட் அளவுக்கு மூடிக்கொள்ளும். அதுக்கப்புறம் ரெண்டு உதடு, இந்த ரெண்டையும் கொண்டு அல்லாஹு தஆலா நாவை லிமிட்டடாக பயன்படுத்த வேண்டும். அதை அனாவசியமாக உபயோகித்து விடக்கூடாது என்பதற்காக அல்லாஹு தஆலா ரெண்டு அரண்களை அமைத்து வைத்திருக்கின்றான். காதுக்கு அந்த லிமிட் கிடையாது, மூக்குக்கு கிடையாது, கண்ணுக்கு கிடையாது. எந்த உறுப்புக்கும் அல்லாஹு தஆலா பாதுகாப்பு அரணை வைக்கவில்லை, நாவிற்கு வைத்திருக்கின்றான். ஹதீஸ்ல வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இதா அஸ்பஹ இப்னு ஆதம் ஃபைன்னல் அஅலா குல்லஹா துகஃபிருல் லிசான். மனிதன் காலையில் விழித்ததும் ஃபைன்னல் அஅலா குல்லஹா துகஃபிருல் லிசான், உடல்ல உள்ள எல்லா உறுப்புகளும் நாவிடத்திலே கோரிக்கை வைக்கிறது.
நாவிடத்திலே கெஞ்சுகிறது. ஃபதகூல், அந்த உறுப்புகள் எல்லாம் சொல்கின்றது, இத்தகில்லாஹ ஃபீனா, நம்முடைய விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்துக்கோ. ஃபஇன்னமா நஹ்னு பிக, நாங்க எல்லாம் உன்னை நம்பி தான் இருக்கிறோம், நீ அல்லாஹ்வை பயந்துக்கோ. ஃபைன் இஸ்தகம்த இஸ்தகம்னா, நீ கரெக்டாக இருந்தா நாங்கள் ராகத்தான் நிம்மதியாக இருப்போம். ஒயின் அவஜத்த ஒயின் அஜவத்த இஅவஜத்னா, நீ கோணலாக ஆகிவிட்டால், நீ ஏதாவது தாறுமாறாக பேசினா அதனுடைய பாதிப்பு உனக்கே இல்லை, எங்களுக்கு தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை சொல்றாங்க. ஒன்றும் இல்லை, ரோட்ல போகிற போக்கில் யாராவது எகத்தாளமாக பேசினா என்ன பண்ணுவாங்க? நேராக வந்து பல்ல உடைப்பான், முகத்தில் குத்துவான், காயப்படுத்துவான், கைகளை உடைப்பான். நாவு பேசிக்கிட்டு பேசாம உள்ள போய் உட்காந்துப்பான். ஆனால் பாதிக்கப்படுவது உடலின் எல்லா உறுப்புகளும். பேசுறது என்னவோ நாவு தான், பாதிக்கப்படுவது மனிதனின் அந்த அங்க அவயங்கள் அனைத்தும். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், துகஃபிருல் லிசான், நாவின் இடத்தில மற்ற உறுப்புகள் எல்லாம் கோரிக்கை வைக்கும், கெஞ்சும், நீ வந்து அல்லாஹுவை பயந்துக்கோ, நீ ஒழுங்கா இருந்தால் தான் நாங்கள் ஒழுங்காக இருக்க முடியும், நீ தவறாக நடந்து கொண்டால் அதனுடைய பின் விளைவை நாங்கள் தான் அனுபவிக்க வேண்டும் என்று நாவிடத்திலே மற்ற உறுப்புகள் சொல்லும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, ஒரு சின்ன வார்த்தை, நாம் தவறாக ஏதாவது செய்து விட்டாலும் கூட, ஒரு மிகப்பெரிய தவறை செய்து விட்டாலும் கூட, சாரிங்க மன்னிச்சுக்குங்க அப்படின்னு விட்டு போயிடுறாங்க. வண்டியில வேகமா போவோம், முன்னாடி ஒருத்தர் விலையுயர்ந்த ஒரு வாகனத்தை எடுத்துட்டு போறாரு. நாம வேணுமுட்டே இடிச்சிட்டாலும் கூட இறங்கி வரும் பொழுது மன்னிச்சுக்குங்க சாரிங்க அப்படின்னு சொன்னா கோபமா வரவர் கூட சரி விடுங்க அப்படின்னு போயிடுறாரு. அந்த வார்த்தை, நாம் உதிர்க்கக்கூடிய வார்த்தைகள் எவ்வளவு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. கோபமாக வந்தவனுடைய கோபத்தை தணிக்கின்றது. சாதாரண வார்த்தை. ரெண்டு பேர் சண்டை போட்டு இருக்கிறாங்க, சகோதரர்களுக்கு இடையிலே சண்டை, அல்லது தந்தை மகனுக்கு இடையிலே சண்டை. ரெண்டு பேரும் கடுமையான சண்டை நடக்குது. இடையில போய் விடுங்க, அவங்க பையன் தானுங்க, எதுக்குங்க மூச்சை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஏப்பா உடுப்பா, உன் தந்தை தானே ஒன்று சொல்றாரு, உன்னுடைய பா தானே ஒன்று திட்டுறாரு, எதுக்கு நீ அவர்கிட்ட சண்டை போடுற அப்படின்னு சொன்னா சண்டையை விட்டு போயிடலாம். இரண்டு சகோதரர்கள் சண்டை போட்டுக் கொள்கின்றார்கள். அவர்களிடத்துல சின்ன பையன் எதுவும் தெரியாம செஞ்சுட்டான், உங்க தம்பி தானே விட்டு போங்க அப்படின்னு விட்டு போயிடுறாரு. தம்பி இடத்துல போய் ஏன்பா எவ்வளவு வயசுல பெரியவர் அண்ணனா இருக்கிறாரு, விட்டுற ஏன் மூச்சை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு விட்டு போயிடுறாரு. ஒரு வார்த்தை ரெண்டு பேருக்கு இடையிலே உள்ள அந்த கலவரத்தை மட்டுப்படுத்துகின்றது. அதே வார்த்தை தான் ரெண்டு பேர்கிட்ட சண்டையை மூட்டி விட்டது.
நல்லபடியா குடும்பத்துல ஒத்துமையா இருக்கிறாங்க, கணவன் மனைவி, மாமியார் மருமகள், அண்ணன் தம்பி எல்லாம் ஒத்துமையா இருப்பாங்க. மூணாவதா ஒரு வீட்டுக்குள்ள வருவார், இவங்க கிட்ட அவங்கள பத்தி, அவங்களை கிட்ட இவங்களை பத்தி நாவு செய்யக்கூடிய வேலையை பாருங்க. செஞ்சா மிகப்பெரிய கலவரம். கணவன் மனைவிக்கிடையிலே சண்டை சச்சரவுகள், சகோதரர்களுக்கிடையிலே சண்டை சச்சரவுகள், தாய் மகனுக்கிடையிலே சண்டை எல்லாமே ஏற்படுத்துவது இந்த நாவின் மூலமாகத்தான். அல்லாமா இப்னு கய்யூம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள், ஹராமான வழியில் உண்ணுவது, அநீதம் இழைப்பது, விபச்சாரம் செய்தல், களவாடுவது, மதுபானம் அருந்துவது, தடுக்கப்பட்ட பார்வைகளை விட்டும் தன்னை தற்காத்துக் கொள்வது, தீய காரியங்களை விட்டும் தற்காத்துக் கொள்வது, அவற்றையெல்லாம் விட்டு விலகிக் கொள்ளவும் ஒரு மனிதனுக்கு சாத்தியமாகும். எல்லாவற்றையும் விட்டு விலகி இருக்கலாம். ஒரு மனுஷன் நினைச்சிட்டான்னா அவன் இது மாதிரி பெரும் பாவங்களை விட்டும் அவன் தன்னை தற்காத்துக் கொள்ள முடியும். அது இலகுவானது. ஆனால் நாவால் ஏற்படும் தீமைகளை விட்டும் பாதுகாப்பாக இருப்பது என்பது மிகவும் சிரமமானது, கஷ்டமானது. எவ்வளவு பெரிய தீன்தாரியாக இருந்தாலும் கூட, எவ்வளவு பெரிய நல்லவராக இருந்தாலும் கூட, நாவை தவறாக பயன்படுத்தி தங்களுடைய நன்மையை இழந்து விடுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, ஒரு மனிதன் உதிர்க்கக்கூடிய வார்த்தை அவனுடைய எல்லா அமல்களையும் நிர்மூலமாக்கி கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையிலே உள்ள தூரத்தின் அளவுக்கு அவனை நரகத்திலே கொண்டு போய் சேர்த்து விடுகின்றது. ஒரு மனிதனின் பண்புகளை அவனுடைய நடை உடை பாவனைகளை வைத்து தெரிவதைப் போல பல நேரங்களில் அவனுடைய பேச்சை வைத்து தெரிந்து கொள்ளலாம். ஒருவன் பேசக்கூடிய அவன் முறையை வைத்தே இவன் நல்லவனா கெட்டவனா என்பதை நம்மால் நிர்மாணித்து விட முடிகின்றது. ஒருவர் பேசுற பேச்சு தான், ஆள் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கரடு முரடா இருந்தா கூட அவர் பேசும்போது மென்மையா பேசுவாருங்க. இவர் பார்க்கறதுக்கு தான் ஆள் சைலண்டா தெரிகிறார், ஆனா இவர் பேசுனா ரொம்ப கரடு முரடா பேசுவார் அப்படின்ட்டு நாம் பேசக்கூடிய வார்த்தைகள், நம்முடைய பேச்சை வைத்து நம்முடைய குணநலன்களை இடை போட முடிகின்றது. விளையாட்டாக கூறிய பல வார்த்தைகள் விபரீதங்களிலே சென்று முடிகின்றது. சில நேரங்களில் ஒரு சாதாரண பேச்சு ஒரு மனிதனை கெட்ட மனிதனாக மாற்றி சமுதாயத்திலே காட்டி விடுகின்றது. சாதாரணமா சொல்லுவாரு, விளையாட்டா சொன்ன அப்படின்ட்டு எதிராளியினுடைய மனதை காயப்படுத்தி விடுகின்றது. மிகப்பெரிய பிரச்சனைக்கும் மிகப்பெரிய ஒரு துன்பத்திற்கும் அந்த வார்த்தை காரணமாகி விடுகின்றது. அதனால்தான் வார்த்தை பிரயோகத்திலே நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்கின்றார், மன் நஜாத், நாயகமே வெற்றி எதில் இருக்கு? ஒரு முஃமினின் வெற்றி ஈடேற்றம் எதில் இருக்கின்றது? கால அம்சிக் அலைக லிசானக். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய நாவை கண்ட்ரோல் பண்ணுகின்றன, அதுதான் வெற்றி. உன்னுடைய நாவை உன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள். வெந்ததையெல்லாம் சாப்பிட்டு வந்ததையெல்லாம் பேசுறது அப்படி இருக்கக்கூடாது. எதை பேச வேண்டும் எதை பேசக்கூடாது என்ற கண்ட்ரோல் உன்னிடத்திலே இருக்க வேண்டும். உன்னுடைய நாவு உன்னுடைய கட்டுப்பாட்டிலே இருக்க வேண்டும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியிடத்திலே சொன்னார்கள். ஆக நாவு என்பது மிக முக்கியமான உறுப்பு. பெரும் பெரும் பாவங்கள், விபச்சாரம் செய்வது, வட்டி வாங்குவது கொடுப்பது, ஹராம் ஹலாலை பேணாமல் இருப்பது, திருடுவது, இது போன்ற பெரும் பாவங்கள். அந்த பாவங்களுடைய லிஸ்ட் நமக்கு தெரியும். ஆனால் பெரும் பாவங்களில் உள்ள அந்த லிஸ்டிலே வரக்கூடியதுதான் கண்களால் ஏற்படக்கூடிய பாவங்கள். ஒரு அந்நிய பெண்ணை பார்ப்பது, சாதாரணமாக பார்க்கறது, இச்சையோடு பார்க்கறது மிகப்பெரிய பாவம், ஹராம். அதே போன்று நாம் உதிர்க்கக்கூடிய வார்த்தைகளிலும் ஹராமான வார்த்தைகள் இருக்கின்றன. பொய் பேசுவது ஹராம். குர்ஆன்ல பொய் பேசுவதை பற்றி மிகவும் எரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றது. பொய் பேசுவது மிகப்பெரிய ஹராம். ஆனால் சர்வ சாதாரணமாக பொய் பேசுவது, அவதூறுகளை பரப்புவது, அவதூறாக ஒருத்தரை பற்றி கூறுவது ஹராம். யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபையின் ஃபதபய்யனு அன் துஸீபு கௌமம் பிஜஹாலத்தின் ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபையின், ஒரு கெட்ட செய்தி உங்க இடத்துல வருது அப்படின்னா ஃபதபய்யனு, அது விஷயத்தை தெளிவு பெறுங்க. இது உண்மையிலே நடந்திருக்கா, நடக்க வாய்ப்பு இருக்கா, உண்மையிலே ஒரு அப்படிப்பட்டவரா என்பதை முதல்ல தெளிவுபடுத்திக்கங்க. யாராவது சொல்றாங்க அல்லது ஏதாவது ஒரு செய்தி வருகின்றது என்றால் அன் துஸீபு கௌமம் பிஜஹாலத்தின், உடனே அதை வந்து அடுத்தவர்களுக்கு, அறியாமையால் அடுத்தவர்களுக்கு நீங்கள் பரப்பிவிட்டால் ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன், நீங்கள் நஷ்டமடைவீர்கள், கைசேதப்படுவீர்கள் என்பதாக குர்ஆன் எச்சரித்து கூறுகிறது. அவதூறுகளை பரப்புவது, அவதூற யாரோ ஒருத்தர் சொல்றான், நாம் கேட்பதை அடுத்தவர்களுக்கு அப்படியே சொல்வது. முன்னாடியெல்லாம் அடுத்தவங்களை பற்றி பேசுறதுன்னா மெனக்கெட்டு வேற மெனக்கெட்டு போயிட்டு அவர்கிட்ட போய் சொல்லணும். இன்னைக்கு நம்ம இடத்துல செல்போன் இருக்கு, எத்தனை அவதூறான செய்திகள் பரப்பப்படுகின்றன. அது உண்மையா பொய்யா, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன என்பதை துளியும் சிந்திக்காமல் எத்தனையோ கெட்ட செயல்கள் பரவுகின்றது. துஹிப்பூன அன் தஷீஅல் ஃபாஹிஷா, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன்ல கேட்கிறான், நீங்கள் அருவருப்பான செய்திகள் பரவுவதை விரும்புகின்றீர்களா? முஃமின்களுடைய பண்பு அது அல்ல. எந்த செய்தி வந்தாலும் ஃபார்வேர்டு பண்ணிடு. இன்னைக்கு ஃபோன் கையில் இருக்குது, நல்லதா கெட்டதா, எனக்கு ஒரு செய்தி வருதுன்னா இன்னைக்கு 5 கடமை இருக்கும் போது அது ஒரு 6வது கடமையாயிடுச்சு. அது அப்படியே ஃபார்வேர்டு பண்ணுறது சொந்தக்காரங்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு. முன்னாடிலாம் அவதூறுகள், அடுத்தவர்களை பற்றி அபாண்டமான குற்றச்சாட்டுகள், அல்லது நல்ல விஷயமே இருக்கட்டுமே, ஒரு 4 பேருக்கு தான் சொல்ல முடியும். இன்று 4 லட்சம் பேருக்கு நாம் ஒரு செய்தியை கடத்தலாம். அப்படியே ஃபார்வேர்டு வர்றது நல்லதா கெட்டதா எதுவுமே பார்க்கறது இல்லை. பல பேரை மௌத்தாக்கி விடுகின்றார்கள் இந்த சமூக வலைதளங்களில். மக்காவினுடைய இமாம் அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு நீண்ட ஆயத்தை கொடுத்தோம். சுதைஸ், அப்துல் ரஹ்மான் சுதைஸ் அவங்க பேர். அவங்கள பலமுறை வஃபாத்தாக்கிட்டாங்க. மக்காவின் இமாம் மௌத்தாகி விட்டார், அதிர்ச்சி செய்தி அப்படின்ட்டு ஒரு செய்தி வருது. அது உண்மையா பொய்யான்னு தெரியாமல் அப்படியே 4 பேர், ஒரு 10 பேர், 100 பேருக்கு பரப்புது. அதை குரூப்புகளில் போடுறது. தலைமை காஜி இப்போதான் வஃபாத்தானாங்க. அல்லாஹ் தஆலா அவருடைய கபரை சோன பூஞ்சோலியாக ஆக்குவாங்க. அந்த தலைமை காஜி அவங்கள பலமுறை வஃபாத்தாக்கிட்டாங்க. போன்ல தலைமை காஜி வஃபாத்தாக்கி விட்டார். உண்மையான செய்தி வரும்பொழுது நமக்கு டவுட் வருது, உண்மையிலே மூத்தாயிட்டாரா இல்லை ராகத்தா நிம்மதியா இருக்கிறாரா? இப்படி யாரெல்லாம் தெரிந்த முகமாக இருக்கின்றார்களோ அவர்களை பற்றி அவதூறு வேகமாக பரப்பப்படுகின்றது. ஒன்றும் இல்லை, பி பாசிட்டிவ் பிளட் வேணும் அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் வருது. அதை அப்படியே வந்து பெரிய வந்து சமுதாய பணியை செய்கின்றேன் என்ற பேரில் அப்படியே பரப்புறாங்க பல குரூப்புகளுக்கு. உண்மையிலே அடுத்தவர்களுக்கு இந்த பிளட் டொனேட் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து விசாரிக்கிறாங்க, இந்த மாதிரி இல்லை அது மாதிரிலாம் இல்லை அப்படின்னா, அது கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஃபார்வேர்டு மெசேஜாக இருக்கும். அப்படியே ஒரு ஃபார்வேர்டு 10 வருஷமாக ஃபார்வேர்டு செய்யப்படுது. ஒரே செய்தி 10 வருஷம் ஃபார்வேர்டு செய்யப்படுது. நாம் யாருக்கு ரத்தம் கொடுக்க வேண்டும் என்று நியூஸ் பரப்பப்படுகிறதோ அவர் ஒன்றும் ஆரோக்கியமாக இருக்கார், இல்லைன்னா மௌத்தா போயிருப்பார். 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. இப்படி சமூக வலைதளங்களில் வரக்கூடிய விஷயங்களை எந்த விதமான ஒரு தெளிவும் இல்லாமல் அப்படியே பரப்புவது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கஃபா பில் மர்இ கதிபன் அன் யுஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ. ஒரு மனுஷன் பொய்யன் என்பதற்கு மிகச்சிறந்த அடையாளம் எது தெரியுமா? எந்த செய்தியெல்லாம் வருதோ அதை என்ன ஏதுன்னு யோசிக்காம அடுத்தவங்க கிட்ட சொல்லிடுது. அது நல்லதாக இருந்தாலும் சரி, தீயதாக இருந்தாலும் சரி, தனக்கு வரக்கூடிய செய்திகள் எல்லாம் அடுத்தவர்களிடத்தை கடத்தக்கூடிய மனிதன் பொய்யன் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்து புறம் பேசுவது. ஹராமான செயல்களில் மிக முக்கியமான புறம் பேசுவது. அல் கீபத்து அஷத்து மினஸ் ஜினா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அடுத்தவர்களுடைய குறையை பேசுவது ஜினா செய்வதை விட, விபச்சாரம் செய்வதை விட மிக கொடிய பாவம், மிக கொடிய குற்றம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தப்பே செஞ்சிருக்கட்டும், ஒருவர் பெரிய தவறே செய்திருக்கட்டும், அதை அடுத்தவர்களிடத்திலே சொல்வதால் உங்களுக்கு என்ன பயன் ஏற்பட்டு விடப் போகின்றது? எந்த பயனும் இல்லை. ஒருவர் திருடி இருக்கிறார் அல்லது விபச்சாரம் செய்திருக்கின்றார், பெரும் பாவத்தை செய்துவிட்டார், அவரை பற்றி அடுத்தவரிடத்தில் சொல்வதால் நமக்கு நன்மை கிடைக்காது, மிகப்பெரிய தீமை, ஜினாவை விடவும் விபச்சாரத்தை விடவும் கொடிய பாவம் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஹாபாக்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தே கேட்கின்றார்கள், மல் கீபா, நாயகமே புறம் பேசுவது என்றால் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஸிக்ருக அஹாக பிமா யக்ரஹ, உன்னுடைய சகோதரனை பற்றி நீ அடுத்தவர்களிடத்துல சொல்வது, அப்படி சொல்வதை அவன் வெறுப்பது. வெறுப்பதுன்னா கெட்டது சொன்னா மட்டும் இல்லை, சில பேருக்கு நல்லது சொன்னா கூட வெறுப்பா இருக்கும். என்னுடைய நல்ல விஷயங்களை கூட அடுத்தவர்களுக்கு சொல்லக்கூடாது அப்படின்ட்டு ஒரு சில பேர் எதிர்பார்ப்பாங்க. வெறுக்கக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் அடுத்தவங்க கிட்ட போய் அப்படியே சொல்வது, போட்டு கொடுக்கறதுன்னு சொல்றாங்க தமிழ்ல, அப்படியே போட்டு கொடுக்கிறது. இது கீபா, புறம் பேசுதல் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. கீழே கேட்கப்பட்டது, ஃபைன்கான ஃபீ அஹி மா அகூலு, நான் சொல்லக்கூடிய அந்த புறம், நான் சொல்லக்கூடிய அந்த கோல் என்னுடைய சகோதரனிடத்துல இருந்தாலும் அது புறமாகுமா? நான் இருக்கிறத தான் சொல்றேன். அவர் ஒரு வியாபாரம் செய்கிறாரு, பெரிய அளவில் பிஸ்னஸ் செய்கிறாரு, அல்லது நஷ்டமாயிட்டாரு, அல்லது ஏதாவது ஒரு தவறு செய்துவிட்டார், அவர் செய்கிறத தான் சொல்றேன், இதுவும் புறமா ஆகுமா அப்படின்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபைன்கான ஃபீஹி ஃபகத் இக்தபத்தா, நீ அவர்கிட்ட இருக்கிறத சொன்னாதான் அதுக்கு பேர் புறம் பேசுதல். வ இல்லம் யகுன் ஃபீஹி ஃபகத் பஹத்தா, அவரிடத்துல இல்லாததை பொல்லாததை நீ அடுத்தவங்க கிட்ட பரப்புனா அதற்கு பேர் இட்டு கட்டுதல் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இட்டு கட்டுவது மிகப்பெரிய பாவமான செயல். நபிமார்களை பற்றியும் நல்லோர்களை பற்றியும் இட்டு கட்டப்பட்டிருக்கின்றது என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன்ல பல்வேறு இடங்களில் சொல்லி காட்டுகின்றான். அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு என்பதாக குர்ஆன் அறுதியிட்டு கூறுகின்றது. ஆக நாவு பொய் பேசுவது, கோல் சொல்வது, இட்டு கட்டுவது போன்ற தீமையான காரியங்களை விட்டும் நம்முடைய நாவை பாதுகாக்க வேண்டும். நல்ல சொற்களை உதிர்க்க வேண்டும். ஒரு தன்னம்பிக்கையான வார்த்தை ஒடிந்து போயிருக்கக்கூடிய மனிதனை நிறுத்தி வைக்கின்றது. வியாபாரத்தில் அவன் நஷ்டமாயிட்டான், தொழிலில் நஷ்டமாயிட்டான், அல்லது அவனுடைய வீட்டில் அவனுடைய மனைவியோ அல்லது குழந்தையோ இழந்து இருக்கின்றான். அவனிடத்துல போயிட்டு ஒரு நல்ல வார்த்தையை கூறது, அல்லாஹு தாலா அவனை பார்த்துப்பான், அல்லாஹு தாலா அவனுக்கு கை கொடுப்பான் அப்படின்னு நல்ல வார்த்தையை சொல்லும் பொழுது அவனுடைய உள்ளத்தில் ஒரு தெம்பு ஏற்படுகின்றது. அதனால்தான் இஸ்லாத்தில் நோயாளியை நலம் விசாரிக்க சொல்லியிருக்கின்றது. நோயாளியை போயிட்டு நலம் விசாரிக்க வேண்டும். மாஷா அல்லாஹுக்கான அல்லாஹு தாலா உங்களுக்கு நோயை சீக்கிரம் விரைவாக குணம் காட்டுவான், நான் அல்லாஹ் கிட்ட துவா செய்கிறேன் அப்படின்னா அவருடைய உள்ளத்தில் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும். உடலளவில் தளர்ந்திருந்தாலும் கூட அவருடைய உள்ளத்தினுடைய நம்பிக்கை அவருடைய நோயிலிருந்து அவரை மீட்டி கொண்டு வரும். மாஷா அல்லாஹ், சுபஹான் அல்லாஹ், இது போன்ற வார்த்தைகள். ஏதாவது ஆச்சரியமான செய்தி கேட்கும் பொழுது சுபஹான் அல்லாஹ் என்று சொல்வது, மாஷா அல்லாஹ் என்று சொல்வது. ஒருவர் வீடு கட்டி இருக்கின்றார் அல்லது திருமணம் செய்திருக்கின்றார் என்றால் பரக்கத்திற்காக துவா செய்வது, பாரக்கல்லாஹ். நம்முடைய குழந்தை ஸ்கூல்ல நல்ல ரேங்க் எடுத்துட்டு வருதுன்னா கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்றதை விட மாஷா அல்லான்னு சொல்லுங்க, பாரக்கல்லான்னு சொல்லுங்க, அது துவாவாகவும் ஆகிவிடுகிறது. நம்மிடத்திலிருந்து நம்முடைய குழந்தை நல்ல வார்த்தைகளை கற்றுக்கொள்கின்றது. ஏதாவது நாடினால் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற வீண் வார்த்தைகள், தீய வார்த்தைகளை விட்டும் நம்மை தவிர்த்துக் கொள்வதற்காக வேண்டி சமய துவாக்களை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு சமயத்திலும் ஓதக்கூடிய துவா. பள்ளிவாசல்ல வரும் பொழுது அல்லாஹும்ம ஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மதிக அப்படி துவா ஓதிட்டே வரும். அப்படி வரும் பொழுது வீண் பேச்சுக்கள் தவிர்க்கப்படுகின்றது. பள்ளிவாசலை விட்டு வெளியே போகும் பொழுது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபதுலிக வ ரஹ்மதிக அப்படின்னு துவா ஓதிப்போம். பாத்ரூமுக்குள்ளே போகும்பொழுது துவா ஓதிக்கிட்டே போனோம். ஆனால் இன்னைக்கு என்னது, பாத்ரூமுக்குள்ளே போகும்போது பேசிக்கிட்டே போகிறோம். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடங்கள் எல்லாம் துவாக்களை கற்றுக் கொடுத்தார்கள் என்றால் அந்த இடத்தில் வீண் பேச்சுக்களை விட்டுவிட வேண்டும். நல்ல வார்த்தைகளை துவாக்களை ஓதும் பொழுது அல்லாஹ்வின் பொருத்தம் கிடைப்பதோடு நாம் தீங்களை விட்டு பாதுகாக்கின்றோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை நல்ல விஷயங்களை கேட்கவும் கேட்கவும் செய்வானாக. வாஹிர்.